Namakkal மாவட்டம் கொல்லிமலை அருகே கழிவறையில் மயங்கி விழுந்த கேட்டரிங் படித்து வந்த மாணவி உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். ஸ்ரீதர், வணக்கம். அவர் எப்படி உயிரிழந்தார்? இது பற்றிய விசாரணை தற்பொழுது நடைபெற்று வருகின்றதா? கூடுதல் விவரங்கள் என்ன ஸ்ரீதர்?
namakkal மாவட்டம் புதுச்சத்திரம் அடுத்த கல்யாணி பகுதியை சேர்ந்தவர் சரவணன். இவருடைய மகள் கோபிகா, வயது பதினேழு. இவர் namakkal நல்லிபாளையத்தில் இயங்கி வரும் கோஸ்டல் இளங்கோ ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் தனியார் கல்லூரியில் செயல்பட்டு வருது. அந்த கல்லூரியில் வந்து இரண்டாம் ஆண்டு கேட்டரிங் படித்து வந்தார். இவரை கல்லூரியின் சார்பாக namakkal மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள சேலூர் நாட்டில் இயங்கி வரும் மகேந்திரவனம் என்ற தனியார் ஹோட்டலுக்கு மூன்று மாத பயிற்சிக்கு அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி வந்து அனுப்பியுள்ளது. அங்கு சில மாணவிகளுடன் தங்கி கோபிகா பயிற்சி பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் மாணவி கோபிகா அதே ஹோட்டலில் நேற்று இரவு கழிவறையில் மயங்கி விழுந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த ஹோட்டல் ஊழியர்கள் மாணவியை மீட்டு சிகிச்சைக்காக செம்மேட்டில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் செல்லும் வழியில் மாணவி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையினர் அந்த மாணவியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக namakkal அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து வாழவந்தி நாடு போலீசார் மாணவி கோபிகா பயிற்சி பெற்ற ஹோட்டல் ஊழியர்கள் மற்றும் உடன் பயிற்சி பெற்ற மாணவியரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த மாணவி கோபிகாவின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் namakkal அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை கூடம் அருகே கோபிகாவின் மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது. மேலும் இந்த விசாரணையில் காவல்துறை நியாயமாக நேர்மையாகவும் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையெனில் உடலை பெறமாட்டோம் என தெரிவித்து வருகின்றனர். இதனையடுத்து namakkal டிஎஸ்பி ஆனந்தராஜ் மற்றும் அந்த மாணவியின் குடும்பத்தினர் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி புகார் மனு அளித்தால் விரைவாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு பிரேத பிரேத பரிசோதனை செய்தால் மட்டுமே கோபிகாவின் மரணம் குறித்து உண்மை தெரிய வரும் என தெரிவித்தனர். இதனையடுத்து மாணவியின் தந்தை சரவணன் புகார் மனு அளித்துள்ள நிலையில் பிரேத பரிசோதனைக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் மாணவி கோபிகாவின் உறவினர்கள் அந்த மருத்துவமனை வளாகத்தில் குவிந்து வருவதால் பரபரப்பு நிலவி வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.